ஏன் இவ்வளோ ப்ரெஷர்னா, நீங்கள் ப்ரெசன்ஸில் இருக்கிற ஆள், நீங்கள் ப்ரெசன்ஸில் இருக்கிறது வந்து அது எல்லா விதத்திலும் உங்கள் மேலே இருந்து அசைவாடுகிற ஆவியானவரை பெரிய அளவில் நீங்களே அனல் மூட்டுறீங்க அப்படிங்கிறது டெவிலுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கிறதுனால அவனுடைய நோக்கமே என்னென்னா, புல்பிட்டில் இவ்வளவு எஃபெக்டிவாக ஒருத்தன் நிற்கிறான் அப்படிங்கிறப்ப அது வந்து அவனுக்கு மேட்ரு இல்லை. ஏன்னா புல்பிட்டோடு அது முடிஞ்சிடும் கீழே இறங்கின உடனே. ஆனால் இந்த பெரிய அனாயிண்டிங்கை வந்து இவன் சஸ்டெயின் ஆகிறது, இந்த பெரிய அனாயிண்டிங்கை இத்தனை பேரை கேட்டர் பண்ணுறான், இத்தனை பேருக்கு சப்ளை பண்ணுறான், இத்தனை பேர் வந்து போஷிக்கிற ஒரு பாத்திரமாக இருக்கிறான் அப்படிங்கிறப்ப வந்து இதுக்கு பேஸாக இருக்கிறது என்னன்னா, இவன் வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் வாழ்கிற ஒருத்தன், பிரசன்னத்தில் இருக்கிறான். இவன் பிரசன்னத்தில் இருக்கிறதுனால தானே அது எரியிற ஒளியில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்குது. அப்போ இவன் மினிஸ்ட்ரி அனாயிண்டிங்கை இவன் ஜனங்களுக்கு எந்தூசியாஸ்டிக்காக பயங்கர ஆர்வமாக ஊழியம் செய்கிற இந்த காரியத்தை பிளாக் பண்ணணும் அப்படின்னா அவன் எங்கே அட்டாக் பண்ணான்னா ஃபவுண்டேஷனில் கை வைப்பான். அப்படி ஃபவுண்டேஷன் தான் என்னென்னா the presence of God, அந்த சமூகத்தில் வாழ்கிற ஒரு உன்னதமான அனுபவம். அதனால தான் தேவனால் பயன்படுத்தப்படுகிற ஒரு பாத்திரம் அனுதினமும் ஆண்டவரோடு நடக்கிற அந்த நடக்க இருக்குல்ல, it's daily walk with God, தேவனோட பழகுற அந்த உன்னதமான அனுபவத்தில் அது வந்து ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறீங்க, அல்லது ஏதாவது ஒரு பாவத்தில் விழுறீங்க, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கிறப்ப நல்லா கவனிங்க. பழைய ஏற்பாட்டில் நம்ம தப்பு செஞ்சோன்னா ஆண்டவர் நம்மளோட்டு விலகிடுவார். ஆனால் நியூ கவனன்ட்டில் எப்படின்னா, எனக்குள்ளே தங்கி இருக்கிற ஆண்டவர் நான் வந்து ஒரு தவறு செய்கிறப்ப அவர் என்னை விட்டு விலகிறது இல்லை, நான் தான் அவரை விட்டு விலகிறேன்.